திருநெடுந்தாண்டகம். மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறவியாய் இறப்பதற்கே என் கொன்னாது என்னும் பின்னும் பொன்னுருவாய் மணியுருவில் பூதம் ஐந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுள் என்ற தளிர்புரையும் திருவேடி திருவடிகள் என் தலை மேலவே. பாருருவில் நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ற ஏருருவில் மூவரும் வேறு என நின்ற இமையவர் தம் திருவுருவோர் திருவுருவு வேறென்றென்னும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று சந்தி ஒன்றுமா கடலுருவம் ஒத்து நின்ற மூவரும் கண்டபோது ஒன்றாம் சோதி முகிலுருவம் கண்மடிகள் உருவம் தானே. திருவடிகள் கருநெடுமால் சேயனென்னும் திருத்தேரை கண்மலை புகுந்த தான் என்றும் பெருவழியில் கடலமுதம் கொண்ட காலம் திருப்பெருமலை நீல வண்ணத்தான் என்று ஒரு வடிவத்தோரரு வென்று உணரலாகாது. ஊழிதோறும் மின்னன் ஏத்தவல்லால் கருவடியை செங்கன் மன்னன் தன்னை கட்டுரையே காண்பிரே. இந்திரர்க்கும் மற்றும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீநீர் பூதமைந்தாய் செந்திரனில் தமிழோசை சொல்லாகி திசைநாறும் மாய்த்தின்றாகி அந்தரையில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்னும் வாழுதி போல் வாழலாமல்ல நெஞ்சமே. ஒன்மிதீர் புனலுருவு ஒரு கால் நிற்ப ஒரு காலம் காமருசீர் அவன உள்ளந்து என்மதியும் கடந்து அண்டமீது போகி இரு விசும்பி நூடு எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ரோடி தடக்கை புறந்தருவி அப்பால் மிக்கு மண் மருதும் அகப்படுத்தும் என்றவனை மலர்புரை திருவடியே வணங்கினேனே.
அலம் புரிந்த நெடுந்தடுக்கை அமரர் மேந்தன் அஞ்சிறை புல் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சரம் புரிந்த அங்கரில் தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தந்தால் பாடி நிலம் பறந்து வரும் வழுளி பெண்ணை ஈர்த்த நெடுவேல் படமுத்த முந்த புலன் பரந்த பொன் விலைக்கு பொய்கை வேணி பூங்கோவலூர் தொழில் போது நெஞ்சே. வற்புடையவரை தொடுநெடில் மாமல் வடிவாய மழுவேந்தி உலகமன்று வெற்புடை நடு கடலுள் தனிவேந்த வேன் முதலாய் வென்றார் விந்தயமே. கற்புடைய மணிழங்காவல் காவல் பூண்ட கடிப்பொழில் சூழ் நெடும் மருதம் கிளிமாமலவேலி பொற்புடை மலை யானை பணி நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நீ நீ நிலா திங்கள் துண்டத்தாய் திரு நிறை கச்சி ஊரகத்தாய் ஒன்றுரை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வான தொல்லாய் கல்வா காரு பூங்கருவியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளே பெருமானுன் திருவடியே பேணினேனே. வங்கத்தால் மாமணி வந்து முன்னீர் மலையாய் மதில் யூராய் பேராய் கொங்கத்தால் வரம் கொங்கை கால்வண்ணன் குலைவரை மலை மலை மடை அவை இடம்பத்தால் கொண்டான். பங்கத்தாய் பார்க்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் நின்றாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னடி ஏழையேன் இங்கனமே ஊழிதருகேனே. பொன்னணியா மேலே புகழ் காவல் பூண்ட புகழனாய் இகழ்வதே நான் என்னாய என்னவர் எண்ணமேயால் என்னரைக்குவன் ஏழேன் உலகமேத்தும் தென்னாய் வலவ வலவ வடனாய் குடபாலனாய் குலப்பதானாய் இம்மைக்கும் ஏழ் முன்னாய் பின்னார் வந்து தோன்றி திருமூழியளத்தார் முதலாயே.
பட்டுக்கும் அயர்ந்திருக்கும் பாவை போனால் பனி நெடும் கனிநீர் பள்ளி கொள்ளால் எல் துணை போது என் என்றாலினில் அல்லால் எம்பெருமான் திருவரங்கம் என்னே என்ன மட்டு விளக்கி மணி வாழ்ந்து முரல் கூந்தல் மாமனை இது செய்யாதம்மை மெய்யே கட்டுவிச்சி கொள் செல்ல சொன்னார் தாயே கடல் பின்னர் இது செய்தார் காரப்பாரரே. நெஞ்சிக்கிரு கணிப்பு நிற்பதோக்கும் நெடிதைக்கும் உண்டால் உறக்கான் பயனால் நஞ்சுவில் துயில் அமர்ந்த தம்பி என்னும் வம்பரர் பயிலாளி மைந்தா என்னும் அஞ்சிரை புண்டோடிய ஆடும் பாடும் அணியரங்கமாடுதமே தோழி என்னும் எஞ்சிரை கீழடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்து ஓர் பழிபடைத்தேன் ஏ பாவமே. கல்லெடுத்து கல்மாரி காத்தா என்றும் காமரவு பூங்கச்சி ஊரகத்தா என்னும் வில்லிருத்து மேல்வினை தோல் செற்றா என்னும் வெக்காவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மலடத்து மல்லரை அன்று அற்றா என்னும் மாங்கீண்டதலை என் மைந்தா என்னும் சொல்லிழைந்தன்கில் வந்தே என்றும் துணை முலை மேல் துளி சேர சோர்கின்றேனே. முளைக்கதிரை குரங்குடியில் முகிலை மூவா மூவலவும் கடந்து அப்பால் முதலான் என்ன அளப்பரிய ஆனமுதை அரங்கமேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானே விளக்கரிய மாரகதத்தை திருத்தங்காவில் வெக்காவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன்பெற்றேன் வருகவென்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ்கட்சியே கண்டு என்றும் கடல் கிணியே என்றும் அல்லில் பொய்கை பழனவேலி அணியரங்கத்தூர் அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நடுவினை வினை போக்கி மேல் தாங்கி இறைதோர்க்கு மெல்லியரால் சிவப்பெய்த நடுவிலாங்கே மெல்கிளியே பற்று என்பதே.
கன்று மேய்த்து இனிது கந்த காலாய் என்றும் கடிபொழில் சூழ் கணபுரத்து என் கனியே என்னும் மன்மரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வட திருவேங்கடம் மேய மைந்தா என்னும் வேங்கட சுரர் குலங்களை வேந்தே என்னும் விரிபொழில் சுழல் தூர ஊராய் நின்றாய் என்னும் துறை நின்ன கருங்குழல் தனையே என்னும் துணை மேல் துணி சேர சோர்கின்றானே. பொங்கார் மெல்லினங்கொல்லையே பொன்னே பூப்ப பொறுகையில் கண்ணீரும் பயந்து நின்று செங்காலம் படைப்பெரும் சிறுங்கலு உரை நின்றதே. அங்கே தன்காலம் தன்குடந்தை நகரும் பாடி தன்வேரும் என்று நங்காய் நன்கு இதுவோ நம்மை என நறையூர் வாழ் நடுவில் நின்னே. கார்வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலம் அடிமையும் கமலவாரம் பார்வண்ணம் மங்கையீர் பித்தர் பனிமலர் மேவை பாவம் செய்தேன் ஏர் வண்ணம் மேந்த சொல்லேன் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர் வந்த நீர்மலை கோலே மயக்கே என்னும் இது அன்றோ நிறை அழித்தார் நிறைமாறே. முற்றார வனமுலையால் பாவை மாயன் மொய்ய கலத்து துள்ளிருப்பால் அஃது கண்டு அற்றால் தன் நிறைய ஆவியான் அணியரங்கன் மாடுதோ என்று மாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய் சொல் இறையும் பேசக்கேலால் பேர் பாடி தன் குடந்தை வரும்பாடி பொற்பால் மறை நீராடப் போனான் புருவற்றை என் மகள் உம்மன் அஃதே. தேராலும் வாளரக்கன் செல்வமால செங்கனையும் முன் மலங்க செந்நீரோக்கி போராலும் பிறந்தோன் வல்லான் மால பொருகடலை அறந்தடந்து புக்கமிக்க பாராளன் பாரிடத்து பாருண்ட பாறை என்ன பாராளன் வயல் பாறை கண்ட பேராளன் பேருதியும் பெண்ணை பெருந்தவத்தனன் வாள் பேசலாமே.
மைன் வண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மரகதம் சேர் துயிலிருப்ப இளங்கற் பாட எய்வண்ணம் வெஞ்சிலை ஏதும் துணையிருப்பாங்கே இருவாய் என் என்பனம் திறந்திருப்பாய். கைவண்ணம் தாமரை களம் மேவ கண்ணினையும் அரவிந்தம் அடியே அந்தே. அவ்வண்ண தவல் கண்டு கோதோழி அவரை தாம் நின்று அஞ்சினோமே. நைவலமொன்றாயதம் தம்மை நோக்கா நான் இவர் போல் இவையே நயனும் பின்னும் நெய்வலம் மனம்முடி கண்ணும் ஓடி என் பெருமாள் திருவடி கீழணையாய். இப்பால் கைவளையும் மேகலையும் கண்டேன் காண்மின். கனகமர குழம்பிலிருந்து நான்கே தோளும் இவ்வளவும் எம்பெருமான் கோவில் என்றேற்கு இதுவன்றோ எழிலா என்றேதாமே. உள்ளூரும் சிந்தையோன் எனகே தந்து என் ஒளிவினை நிறம் கொண்டாட இங்கே தெல்லோர் இறந்தமிழ் தெல்லார் மேந்தி சேவிலக்கும் திருவரங்கம் நம் முன்னே நின்று கல்லுரேற்ப பந்தும் மாலை யானை கடவில்லை காண்பனே கண்டபோது புல்லூரும் கல்வா நீ போகேன் என்பன் என்றாலும் இது நம் போர் புலனாவில்லை. இருக்கையில் சங்கீவை நில்லா என் பாவம் இளங்கொலி நீர் பிடும் பௌரும் அன்றிட பெருவண்ணம் கருமுகில் கப்பார்வண்ணம் பெருந்தகத்தே அருத்துவம் முனிவர் சூழ ஒரு வகையில் சங்கு ஒரு வகை மற்றாடி ஏந்தி உலகுண்ட ஒரு வாயிங்கே வந்து என் பெருக்கையில் நீராம்புல நித்து புனரரங்கம் ஊரென்று போயினாரே. மின்னிலங்கு திருவுருவம் பெரிய தோளும் கரிமுகை தலனும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த தருவாயின் மலர்கள் கீழே தாழ் கொணர்ந்து காரி என்னுலகம் என் வந்திரைக்காடி என் வசியும் என் வலையும் என்று என்னை நாளும் கொண்டு பொன்னலர் நறுங்குழல் சேதி கோழினூடே புனலரங்கர் மூன்றென்று போயினாரே. தேமருவு மொழிவிடத்து மலர்போதைக்கு தேனனைய வாய்மடுத்து உன் பெண்ணை நீயும் பூமருவி இதனாற் பொழிந்தார் ஆறு கால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைவேத்த அமரர் கோமான் அணியெழுந்தோர் நின்றான் இன்றே சென்று நீ அணியமர்ந்த தோழனான் வந்து நீ எத்தான் என்றுன்னே இயம்பிக்கானே. செங்காலம் தாராய் இன்றே சென்று திருக்கண்ணபுரம் புறக்கு என் செங்கான் மாலுக்கு எங்காலும் என் துணைவர்க்கு இதாகில் இது வெப்ப மனக்கில் பயமில்லை. நான் பைங்கனான் எல்லாம் உனதேயே பழமீன் கவர்ந்து உணருவன் வந்தால் இங்கே வந்திறங்கு உன் பெடை நீயும் இருமாநிலம் இனிதே பெய்திடாமே. தென்னிலங்கை எரன் சிதறி அவுணன் மால சென்று உலக மூன்றினையும் திரிந்தோர் துயரல் மண்ணிலங்கு பாரதத்தை மால ஊர்ந்த வரையும் மகளின் தோழி என்பதன் பொன்னிலங்கு முலை குவட்டில் கூட்டிக் கொண்டு போகாமை பல்வேல் புலனறிந்த எண்ணிலங்கு மேய்ந்த வண்டு இன்பமெய்த இங்கு நினை துறவி இருக்கின்றேனே இருப்பன் நானே. அன்றாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அரைகடலை கடைந்தெடுத்த அம்மான் தன்னை குன்றாத பலியரக்கர் கோணைமாற கொடும் சிலவாய் சரம் துறந்து குலங்கலைந்து வென்றானே. குன்றெடுத்த தோழினானை விருதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானே. தன் குடந்தை கந்தமாலை நெடியானை அடிநாயே நினைந்திட்டேனே. மின்னுமா மழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னுமா மணிமாட மங்கைவேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தொல்லை பழவினை முதலறிய வல்லார் தாமே. ஆழ்வார் எம்பெருமானார்
ஆசாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.